வணக்கம் மக்களே. அதாவது நம்ம பாஜக தமிழ்நாட்டுக்குள்ளே அரசியலுக்குள்ளே தீவிரமாக வந்ததுலேருந்தே தொடர்ச்சியாக மத ரீதியான மக்களை பிளவுபடுத்தக்கூடிய ஒவ்வொரு வேலையாக பண்ணியிருக்காங்க. ஏற்கனவே ராமரை வைத்து பிரச்சனை பண்ணாங்க, பிள்ளையாரை வச்சு பிரச்சனை, ராமரை வச்சுட்டு ராமர் கோயில் இதை வச்சு பிரச்சனை பண்ணாங்க, விநாயகர் சதுர்த்தியை வச்சுட்டு பிரச்சனை பண்ணாங்க, அனுமரை வைத்து பிரச்சனையை கிளப்புனாங்க. இப்போ பார்த்தோன்னா அதெல்லாம் வேலைக்கு ஆகலைங்கவும் தமிழ் கடவுள்னு சொல்கிற முருகனை வைத்து பிரச்சனையை ஆரம்பிக்கிறாங்க. இது பார்த்தோன்னா திருப்பரங்குன்றத்தில் இது வரைக்கும் நம்ம காலங்காலமாக வந்து சாமி கும்பிட்டுக்கிட்டு தான் இருக்கோம், ஒரு பிரச்சனையும் கிடையாது. இப்போ வந்து திருப்பரங்குன்றம் முருகன் மலையா சிக்கந்தர் மலையா அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு கேள்விக்குறி எழுப்பிட்டு அதை வைத்து நாங்கள் வந்து முருகன் மாநாடு நடத்தினோம் அப்படின்னு சொல்லிட்டு அதில் என்ன சொல்கிறார் பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன், இதை வைத்து நாங்கள் வந்து பெரிய அளவில் அரசியல் லாபம் பார்ப்போம்ங்கிறாங்க. அது வெளிப்படையான பேச்சு. அது வந்து அவங்களோட அந்த முருகன் மாநாடுங்கிறது ஆன்மீகத்துக்கான மாநாடு கிடையாது, முழுக்க முழுக்க அவங்களோட அரசியலுக்கான மாநாடு. என்னட்டா மக்களை வந்து பிளவுபடுத்துறது, மத ரீதியாக வந்து மக்கள்கிட்ட வந்து அந்த மத போதையை தூண்டி விட்டு அதன் மூலமாக வந்து அரசியல் லாபம் பார்க்குறது தான் வந்துட்டு நயினார் நாகேந்திரன் குரூப்போட அந்த ஆர்எஸ்எஸோட அஜெண்டாவை வந்துட்டு செயல்படுத்தக்கூடிய ஒரு ஏஜெண்டாகத்தான் நயினார் நாகேந்திரன் என்பவர் இருக்கிறார். ஓகேங்களா? ஆக இதை வந்து நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. நீங்கள் இந்த மாதிரி மாநாட்டில் போயிட்டு கலந்துக்காங்க. உங்களுக்கு 1008 சோழிபாடு இருக்குது, உங்கள் குடும்பம் இருக்குது, அதுக்கான உழைத்து முன்னேற்ற வேண்டிய வேலைகள் இருக்குது, உங்களோட பிஸ்னஸ் இருக்குது, நீங்கள் வேலைக்கு போகிறீங்க, வேலைக்கு போகணும். உங்களோட பிள்ளைகள் அவங்களே வந்து இதிலெல்லாம் தள்ளி விட்டுறாங்க பாவம். ஏன்னா அவங்களுக்கெல்லாம் படித்து முன்னேறட்டும், முன்னேற்ற அந்த கல்வி தான் அவங்கள சந்ததிக்கு வந்து முன்னேற்றமே வந்துட்டு. இவங்க கூட சேர்ந்து இந்த காவி கொடியை பிடிச்சிட்டுலாம் போக விட்டுறாங்க. இவங்களுக்கு இது அரசியல். ஆன்மீகம் என்பது நம்ம வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடாது. நம்ம டெய்லி சாமி கும்பிடுவோம், போகிற வழியில் சாமி கும்பிடுவோம், நினச்சா சாமி கும்பிடுவோம். என்ன நம்ம வந்துட்டு ஒரு நேர்த்தி கடை வச்சுப்போம், அதெல்லாம் தனி, அது உங்களுக்கான தனிப்பட்ட வாழ்க்கையில். இந்த இவங்க கூப்பிட்டு வந்துட்டு நீ வந்து வா மாநாடுக்கு வா, நீ அரசியல் பேசு, கோஷம் போடு, அந்த இஸ்லாமியருக்கு எதிராக மோது, இப்படிலாம் சொல்கிறாங்களே, இதில் வந்து தயவு செய்து உள்ளே நுழைஞ்சிடாங்க. உங்கள் சந்ததிகளை நுழைத்து விடாதீங்க, உங்கள் குடும்பமே மண்ணாக போயிடும். வெளிப்படையாக சொல்கிறேன். இந்த மாதிரி மதத்துக்குள்ளே நீங்கள் நுழைஞ்சிங்கனாலோ உங்கள் பிள்ளைகளை நுழைக்க விட்டீங்களோ உங்கள் குடும்பம் தரிசாக போயிடும். ஏன்னா இந்த மாதிரி மதவெறி நமக்கு தேவையில்லை. நம்ம குடும்பத்தை முன்னேற்றத்துக்கு கல்வி தேவை, உழைப்பு தேவை, அது மட்டுமே நமக்கு தேவை. அதில் நீங்கள் கொஞ்சம் சுயநலமாகவே இருங்க. இந்த அரசியலுக்குள்ளே நீங்கள் நுழைஞ்சிடாங்க, உங்கள் பிள்ளைகளை நுழைய விட்டுறாங்க. கவனமாக இருங்க மக்களே. நன்றி, வணக்கம்.